ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்மளுடைய இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆண்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுடைய உடல் மூலமாக வீரியம் வந்து குறைவாக இருக்குது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள சாப்பிடக்கூடிய உணவு பிரச்சனைகள், அப்புறம் அவங்க பார்க்கக்கூடிய வேலைகள், இதனால் வந்து வீரியம் வந்து அவங்க உடலில் வந்து குறைஞ்சி போயிடுது. அதாவது கொஞ்சம் வயசுலேயே வந்து குறைவாக இருக்கிறாங்க. அதற்கான ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து ஈஸியான மெத்தடு. இன்னும் வந்து நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம வேறு பதிவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை, ஒரு டென்ஷன் வந்து கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய உறுப்பு வந்து. அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் தினசரி உணவு சமைக்கும்போது இந்த சின்ன வெங்காயம், இதில் நம்ம இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சின்ன வெங்காயம் இது வாங்கிக்கோங்க. இது வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். nattu வெங்காயம் இது வந்து ரொம்ப கலராக ஒன்று இருக்கும், ஆந்திரா காயின்னு சொல்லி. அந்த காயெல்லாம் வாங்கக்கூடாது. நார்மல் நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய சாதாரணமான காய், சரிங்களா? இந்த கலரில் தான் இருக்கும், லைட் பிங்க் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன வெங்காயம் வாங்கிக்கோங்க. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதே போல் வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு பூடு, இந்த பார்த்திங்களா உருண்டையாக இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து இப்படி உருண்டை சைஸில் இருக்கும், சரிங்களா? சின்ன சின்ன பல்லு பல்லாக இருக்கும். அந்த பூடு வேணாம், இந்த பூடு வந்து வாங்குங்க. இந்த பூடை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மலைப்பூடுன்னு சொல்லி தனியாக விற்பாங்க மருந்துக்குன்னு சொல்லி. ஸோ அந்த வெள்ளைப்பூடை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஒரு 100 கிராம். ஸோ இது 100 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது 100 கிராம். இதில் ஒரு 5 வெங்காயம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 5 வெள்ளைப்பூடு. ஸோ இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டு நல்லா உரிச்சிடுங்க. ரெண்டையுமே உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டாகவும் அறுத்துக்கோங்க. அறுத்துட்டு அதை வந்து ஒரு வடை சட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் நெய் இருக்குது பார்த்தீங்களா, நெய் வந்து ஒரு கரண்டி நெய் மட்டும் ஊற்றி, ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு நெய் மட்டும் ஊற்றி இந்த வெங்காயத்தையும் வெள்ளைப்பூண்டையும் ஒன்றா போட்டு வதக்கணும். வதக்குனிங்கன்னா ஒரு ப்ரௌன் கலராக வரும். ஒரு எல்லோ கலரில் கொஞ்சம் மாறி அப்படி லைட்டாக ப்ரௌன் கலரில் வரும். கொஞ்சம் அப்படி நல்லா ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்த அந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் நீங்கள் வந்து அதை இறக்கிடுங்க. ப்ரௌன் கலராக வந்துச்சுன்னா இறக்கிடுங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் அப்படியே அந்த சூடோடு வந்து உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே இதை உதிரியாக தான் இருக்கும். அதை அப்படியே வந்து நீங்கள் சாப்பிடலாம். இதை வந்து காலையில் செஞ்சிங்கன்னா நைட்டுக்கு காலையில் இருக்கும், 2 நேரம் வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்லாம். டெய்லி சாப்பிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு 2 வாரத்தில் வந்து உங்கள் உடம்புல வந்து மாற்றங்கள் தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைப்பூண்டில் வந்து நைட்ரிக்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் நரம்புகளை வந்து நல்லா தூண்டி விட்டு அந்த நரம்புகளுக்கு நரம்பு குழாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழாயை வந்து குழாயோட சைஸை வந்து அப்படி கொஞ்சம் புசுனாக்கும். அப்போ வந்து ரத்த ஓட்டம் வந்து உங்கள் உடம்புல வந்து சீராக பாயும், அதாவது ரொம்ப வேகமாக பாயும். இந்த வெங்காயத்தில் வந்து ரத்தத்தில் இருக்க கொழுப்பெல்லாம் கரைச்சி விட்டுட்டு கொழுப்பெல்லாம் இல்லாமல் நல்லா ப்யூராக்கி நல்லா சுத்தமாக்கி, இதுலேயும் கொஞ்சம் நைட்ரிக் ஆக்சைடு இருக்கிறதுனால இதுவும் நல்லா நம்ம உடம்புல வந்து புகுந்து ரத்தத்தை வந்து வேகமாக ஓட வைக்கும். ரத்தம் வந்து நம்மளுடைய உறுப்பில் வந்து வேகமாக போகுது அப்படின்னா அதோட விறைப்புத்தன்மை வந்து அதோட எழுச்சி நிலை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் காரணம். அது வந்து நம்ம குறைஞ்சி போகுது. இது எதனால் குறையுது, என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சால் குறையும் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 2 வீக்ஸில் வந்து நீ இதோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்துடலாம். ஈஸியாக நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிடக்கூடிய அருமையான ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு recipe யை வந்து நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஸோ இந்த recipe வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆண்கள், கொஞ்சம் வயசாக இருந்தாலும் சரி அதிக வயசாக இருந்தாலும் சரி, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. நிறைய நீங்கள் மருந்துக்கு காசு கொடுத்து மாத்திரைக்கு காசு கொடுத்து நீங்கள் வெளியில் வாங்கி உபயோகப்படுத்துகிறத விட இதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பைசா கம்மி, பலன் அதிகம். சரிங்களா? அதனால தான் இந்த மருந்தை வந்து நான் உங்களுக்கு வந்து வெளிப்படையாக நான் வந்து சொல்லித்தரேன். நிறைய பேருக்கு தெரியாது. என்ன நிறைய பேர் என்ன நினைப்போம், நம்ம டெய்லி வெங்காயம் சாப்பிட்றோம்ல குழம்புல, டெய்லி வெள்ளைப்பூடு சாப்பிட்றோமே குழம்புல அப்படின்னு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. இதை தனியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி ஓரளவுக்கு வந்து அதை தனியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலனை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை போல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டுகள் எதுவும் இருந்ததுன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நான் வந்து ஒரு டாக்டர் கிடையாது. சில மருத்துவ குறிப்புகளை நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம வீடியோ சேனலில் வந்து போட்டுக்கிட்டு வரோம். ஸோ அதுதான் ஒரு விஷயம். ஸோ அதனால் இது வந்து ஆனால் பலன் கொடுக்கக்கூடிய விஷயம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான், தப்பான உணவு கிடையாது. பயப்படாமல் யாருனாலும் சாப்பிடலாம். சின்ன வயசுலேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் தைரியமாக சாப்பிட்லாம். Don't worry. அந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலையே சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கோங்க. நிறைய விஷயங்கள் தெரியலனா கேளுங்க. அதை பற்றி வந்து நம்ம அடுத்த ஒரு பதிவாக புதுசு புதுசாக போடலாம். நன்றி, நன்றி, நன்றி.